அனைவருக்கும் வணக்கம். மொத்தம் 10 படங்கள் நாங்கள் இன்னைக்கு பார்த்தோம். நம்ம எல்லாருமே பார்த்தோம். எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, எல்லாருமே இளைஞர்களாக இருக்கீங்க. எல்லாருமே பெரும்பாலும் முதல் முயற்சியாவோ ரெண்டாவது முயற்சியாவோ இருக்கலாம். ஆனால் அதுலேயே வந்து இவ்வளோ மெச்சூரிட்டியாக, இவ்வளோ அழகாக, ஒரு ஈஸ்தட்டிக்ஸோட எமோஷனலி கனெக்ட் ஆகிற மாதிரியான படங்களாக 10மே இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, என்னை பொறுத்தளவு 10 படங்களுமே சிறந்த படங்கள் தான். என்ன 10 படங்களுமே தகுதி வாய்ந்த படங்கள் தான். பொதுவாக நம்ம இந்த சிஸ்டத்தில் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ நடுவராக போகும்போது தான் பெரிய தர்ம சங்கடமாக இருக்கும். 10மே நல்லா இருக்குது, யாருக்கு கொடுக்குறது, மற்றவங்க மனம் புண்படுமே அப்படிலாம் தோணும். புண்பட வேண்டியதில்லைன்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நீங்கள் ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கிறதே முக்கியம். இப்போ உதாரணமாக உலக அளவில் ஃபுட்பால் நடக்குது இல்லையா, ஃபுட்பாலில் வந்து கடைசியில் யாரோ ஒருத்தருக்கு தான் கப்பு. ஆனால் அந்த ஃபுட்பால் மேட்சில் கலந்துக்கிறதே பெரிய கௌரவம் இல்லையா. அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு போட்டியில், அதுவும் திருக்குறளை மையப்படுத்தின ஒரு போட்டிக்கு ரொம்ப பெரிய, திருக்குறள் தான் வந்து ஷார்ட் ஃபிலிமுக்கு மிக சிறந்த உதாரணம்னு சொல்லணும். ஏன்னா குறுகத்தரித்த குறள் இல்லையா, ஷார்ட் ஃபிலிம்ங்கிறது அதுதான், கனெக்டட் வித் குறள் தான் அது. நீங்கள் சிறிய அளவில் குறுகிய நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்றது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தீங்க. பல படங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் 2-3 விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள்லாம் வந்து ரொம்ப இளைஞர்களாக இருக்கீங்க, ஃபியூச்சர் நிறைய பண்ண போகிறீங்க. 10 படங்களுக்குமான ஒற்றுமையாக நான் பார்க்குறது வந்து எல்லா படங்களுமே ஏதோ ஒரு விதத்தில் நேரடியாக நம்ம சமூகத்தோட உள்ள பிரச்சனைகளை பேசுது, உணர்வுகளை சொல்லுது, எங்களை வந்து அதோட கனெக்ட் பண்ண வச்சுச்சு. செய்நேர்த்தி ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட ஸ்டாண்டர்டுக்கு மேலே இருந்துச்சு. மோசம்னு யாரையுமே சொல்ல முடியாது. ரொம்ப நல்ல செய்நேர்த்தியோட எல்லாமே பண்ணியிருந்தீங்க. ஒரு 2-3 படங்கள்ல ஒரு சின்ன எனக்கு ஒரு சின்ன விமர்சனம் இருக்குது. என்னென்னா, ஒரு படத்தில் ஃபில்மோகிராஃபின்னு சொல்லி 3 பாப்புலரான திரைப்படங்களோட பேர் இருந்துச்சு. நம்ம எடுக்கிற ஒரு 15 நிமிஷம் குறும்படத்துக்கு 3 படங்களுடைய ரெஃபரன்ஸில் 3 படங்களுடைய பாதிப்புகள் நம்ம ஒரு குறும்படம் செய்யணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி 3 படங்கள் வந்திருக்கு. அப்படிங்கும்போது நம்ம எங்கேருந்து படம் எடுக்கணும்? சினிமா பார்த்து சினிமா எடுக்கிறதுங்கிறது தயவு செய்து அதை நீங்கள் தவிர்த்தரலாம். அது உங்கள் எதிர்காலத்துக்கும் உங்களுடைய திறமைக்கும் ரொம்ப நல்லது. சரிங்க சார், நான் சினிமா பார்த்து சினிமா எடுக்க விரும்பலை, வேற எங்கே எனக்கு கதையை தேடுறதுன்னா, கதையை நீங்கள் எல்லா இடத்துலையும் தேடலாம். கதை உங்களை சுற்றி, நம்ம சமூகத்தில் நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், உங்கள் வாழ்க்கைக்குள்ள இருந்து கதையை தேர்ந்தெடுக்கலாம், இலக்கியங்கள்ல இருந்து கதையை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ கதைங்கிறது நம்ம சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்குது. உங்கள் கதைகளை நீங்கள் அங்கே தேடணும். உதாரணமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஞாழல்னு ஒரு படம் போட்டாங்க இல்லையா, ஒரு மீனவ கிராமத்தை ஒட்டி.
அது என்ன கதை? அது ரொம்ப ஒரு சின்ன விஷயம்தான். ஒரு தம்பதிகளோட அந்யோன்யத்தை சொல்கிற ஒரு அழகான படம் இல்லையா? அதுதான் லைஃப். அது எவ்வளோ எமோஷனலாக கனெக்ட் ஆக முடியுது. அந்த மாதிரி கதைகளை தேடுங்க. ஏன்னா நம்ம பல வருஷங்களாக படம் எடுத்துகிட்டு இருக்கோம், நிறைய படம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வர படங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி படங்களை பண்ணுறதுக்கு நீங்கள் வேண்டாம், நீங்கள் உங்கள் படத்தை எடுங்க, புதுசாக பண்ணுங்க, சிறப்பாக பண்ணுங்க, அவ்வளோதான். உங்கள் எல்லாருக்கும் மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குது அப்படின்னு என்னால் உணர முடியுது. வாழ்த்துக்கள். டைம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு, நிறைய படம் நான் பேசுவேன். ஸோ சொல்லிடலாமா?
ஐயா பேசு.
அவரும் பேசிட்டோம்.
ஐயா ஐயா.
அவரும் பேசியிருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் முன்னாடி பேசிட்டோம்,
இல்ல
சரி சரி
முடிச்சிடலாம்.
அப்படியா?
இல்ல, அவர் 5 நிமிஷம் பேச முடிவு அறிவிச்சு பிறகு பேசுவாங்க.
அப்படியா? சரி சரி.
ஐயா அவரோட முடிவு அறிவிக்கல. ஃபர்ஸ்ட் சார் வந்து 2 பரிசு இப்ப அறிவிக்கிறாரு, பேசிட்டாரு, பரிசு கொடுத்துறோம். அப்புறம் பேசிட்டு கடைசியா அவர் ஒன்று கரெக்டா இருக்கும். ஃபீல் கிளைமேக்ஸ் கரெக்டா இருக்கும்.
ஒரு ரெண்டாவது மூணாவது சொல்லிடுவாங்க.
சரி, ஓகே. முதல்ல மூன்றாம் பரிசுக்கான படம் எதுன்னு சொல்லிடுறேன். அந்த படத்தை பற்றி ஒரு ரெண்டு வரி சொல்லிடுறேன். அந்த படம் ரொம்ப சிறப்பாக தயாரிக்கப்பட்டிருக்குன்னா தொழில்நுட்ப நேர்த்தியும் சரி, அதுக்கான எஃபர்ட்டும் சரி, மிக மிக அருமையாக இருந்துச்சு. உங்கள் அது எல்லாத்தையும் விட அது சொன்ன மனித நேயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பர்சனலாக தவிர நடுவர்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறந்த பல விவாதங்களுக்கு பிறகு நாங்கள் அந்த மூணு இதையும் செலக்ட் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மூன்றாவது பரிசு வந்து இயக்குனர் மணிகண்ட ராஜா இயக்கிய புறப்பாடு.
தடுக்கிறேன்.
மூன்றாம் பரிசு வந்து 20,000 ரூபாய் பணம், ஒரு சர்டிஃபிகேட்.
வாழ்த்துக்கள்.
இது வந்து இதுவும் ஒரு உண்மை மனிதரோட கதை தான். அதில் நடிச்சிருக்காருல ஹீரோவா கௌசர் அப்படின்றது வந்து இது வரைக்கும் ஒரு 900க்கும் மேற்பட்ட அரபு கண்ட்ரிகள்ல இருந்த கிட்டத்தட்ட நைஜீரியா, ஜிம்பாப்வே வரைக்கும் பண்ணியிருக்காரு, ஜப்பான் வர இறந்த உடல்களை வந்து மீட்டு இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காரு. அது ஒரு ஆக்சிடென்டலா உள்ள வந்து நாங்க பிளான் பண்ணது அதான் பண்ணோம். துபாயில எடுக்க முடியல சில விஷயங்களை. ஆக்சிடென்டலா உள்ள வந்து அது எவ்வளவு பெரிய சேவைன்னு அவர் உணர்ற தருணம் தான் அந்த படமே. நாங்க பிளான் பண்ணது அதுதான். அது கொஞ்சம் பொருட்செலவு ஜாஸ்தியானதுனால எடுக்க முடியல துபாயில போய். அவர் ஆக்சிடென்டலா உள்ள வந்து இது எவ்வளவு தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு தன்னலம் பாராம இதே ஒரு முழு வேலையா மாத்திக்கிட்டவர் தான் அவரோடது. ஸோ அவரோட வாழ்க்கையை வந்து ஒரு ஆவணப்படுத்தணும் முறையா அப்படிங்கிறதுனால இதுல சின்ன ஒரு கற்பனை கலந்து அவரோட வாழ்க்கையை எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு பண்ணியிருக்கோம். நன்றி.